சீர்காழியில் சோழன் விரைவு ரயிலை மறித்து tamilnadu விவசாய சங்கத்தினரை கைது செய்தனர். குண்டுகட்டாக தூக்கி அப்புறப்படுத்திய போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. காவிரி டெல்டா பாசனம் மற்றும் குடிநீருக்கும் தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் தண்ணீர் திறக்க ஒன்றிய அரசு வலியுறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி tamilnadu விவசாய சங்கத்தினர் சீர்காழி ரயில் நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் சோழன் விரைவு ரயிலை மறித்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். ரயில் தண்டவாளத்தில் அமர முயன்ற tamilnadu விவசாய சங்கத்தினரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி அப்புறப்படுத்தினர். அப்பொழுது போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை அப்புறப்படுத்திய போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்துள்ளனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.